Hi guys, welcome to my channel. தம்ப்நெயிலை பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து யூடியூப்பை விட்டு போகலான்னு இருக்கிறேங்க. ஏன்னா யூடியூப் வந்து எனக்கு கை கொடுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சேனல் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணேங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதில் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபதாந்தேதி ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணதுங்க. நான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது. ஆனால் எனக்கு வந்து கை கொடுக்கல அப்படி தான் நான் சொல்லுவேன். எனக்கு முடியலங்க, இந்த சேனலை வச்சு எனக்கு ரன் பண்ண முடியல, அவ்வளோதான். எனக்கு வந்து பொறுமை இழந்துட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். பெருசாக ஒன்றும் க்ரோத்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னோடய சேனலை பொறுத்த வரைக்கும் பெரு பெருசாக எந்த க்ரோத்தும் கிடையாது. நம்ம வந்து டங்கு டங்குன்னு ஆடிலாம் ஒன்றும் வீடியோ போடுறது கிடையாது. ரீக்ரியேஷன் பண்ண பண்ணுறது கிடையாது. நல்ல விஷயங்களை வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்கிறோம். எப்படி வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி வந்து சம்பாதிக்கலாம், மோட்டிவேஷ்னல், எப்படி வந்து அட்டை போடுறது, அதெல்லாமே நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வீடியோலாம் போட்டால் யூடியூப்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பணம்லாம் கொடுக்காதுங்க. நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக இது யூஸ் ஆகும், எனக்கு எனக்கு வந்து சம் அமௌண்ட் வரும், இதன் மூலியமாக நான் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலையே நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த சேனல்லேருந்து எனக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே வரல, அப்படி தான் சொல்லணும். எந்த அமௌண்ட்டும் வரல தாங்க. கஷ்டப்பட்டு வீடியோ போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் நான் ஒரு மாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோவுக்கு வந்து ஒரு டாலர் கூட வாங்கினது கிடையாதுங்க. எவ்வளோ தெரியுமாங்க வரும்? இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டோன்னா பாயிண்ட்டு ரெண்டு பைசா, பாயிண்ட்டு ஒரு பைசா அவ்வளோதான் வரும். பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு இன்னும் நான் சேலரியே வாங்கலை, யூடியூப் சேலரியே நான் வாங்கலைங்க. நிறைய பேர் எனக்கு அப்புறம் சேனல் ஸ்டார்ட் பண்ணிலாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் அப்படிலாம் வந்துட்டாங்க. என்னுடைய குடும்ப சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து பர்ஃபெக்டாக வீடியோ போட முடியல. எனக்கு டெய்லியும் வீடியோ கொடுக்க முடியல. அதே போல் நான் லாங் வீடியோ ஏதாவது போட்டாலும் எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் வந்து வியூஸ்லாம் போகிறது கிடையாது. நானும் எப்படி எப்படியோ தம்ப்நெயில்லாம் செட் பண்ணி பார்க்குறேன், எனக்கு வியூஸ் போகலைங்க. சும்மா எப்படியோ ஏனோ தானோன்னு சொல்லிலாம் வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போகுது. சும்மா ஏதேதோ எடுத்து போடுறாங்க, ஏதோ வீடியோ போடணுங்கிறதுக்காகலாம் போடுறாங்க, அதெல்லாமே நல்லா வியூஸ் போகுது, அவங்கெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஹோட்டல் தொழிலுக்கு நடுவில் சரி ஓகே ஒரு வீடியோ போடலாம், ஒரு ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் நானும் போடுறேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்ங்கிறது வந்து கை கொடுக்கலன்னு தாங்க நான் சொல்லுவேன். சரி ஓகே ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் கூட சரி ஒரு வீடியோவாவது ஒரு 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 பத்தாயிரம் வியூஸ் கூட போட்ட அன்னைக்கே போகாதா, அந்த மாதிரி ஒரு நாளாவது நடக்காதா அப்படிலாம் நினச்செல்லாம் போடுவேன். போட்டாலுமே ஒரு ஸ்டேஜ் வரும்போது அப்படியே ஸ்டாப் ஆயிருங்க. என்னோடய வீடியோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸ் போடுறேன்னா ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோ மட்டும்தான் ஆயிரம் பேர், ஆயிரத்தி ஐநூறு பேர், ரெண்டாயிரம் பேர் பார்த்துருப்பாங்க. மோஸ்ட்லி வந்து நான் ஷார்ட்ஸு போடுறேன்னா அந்த ஒரு நாளைக்கு வந்து அந்த நானூறு நானூற்றி ஐம்பது அதிலே நின்றுங்க. லாங் வீடியோ வந்து சரி ஓகே லாங் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுவோம், வாட்ச் ஹவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக லாங் வீடியோவும் நான் மேக் பண்ணி போடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா நாலு வியூஸு அஞ்சு வியூஸ் அப்படி தான் போகும். அந்த லாங் வியூலாம் எடிட் பண்ணணும், லாங் வீடியோலாம் வந்து எடிட் பண்ணணுன்னா ரொம்ப டைம் எடுக்குங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது ஆகும் அதை உட்காந்து எடிட் பண்ணுறதுக்கு. யூடியூப் ரன் பண்ணுறது வந்து சின்ன விஷயம்லாம் கிடையாதுங்க. யூடியூப் எப்படி நம்ம வேலைக்கு போய் எப்படி நம்ம சம்பளம் வாங்குகிறோமோ அந்த மாதிரி தான். சும்மா இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் வந்து கை கொடுக்குங்க. வேலையே இல்லாமல் வீட்டில் வந்துருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் இந்த யூடியூப் வந்து கை கொடுக்கும். கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து கை கொடுக்காது. அதனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை நம்பிலாம் வந்து நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன். நானும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வரும்போது சரி இந்த வருஷம் என்னோடய சேனல் க்ரோத் ஆகும், ஏதாவது ஒரு வீடியோ எனக்கு தூக்கி விடும் அப்படின்லாம் நினச்சி போடுவேன். நானும் வந்து சரி ஓகே அதுதான் வரலையா, நம்ம யூடியூப்லேயாவது ஏதாவது பொருட்களை வந்து சேல் பண்ணுவோம், அதாவது நமக்கு ஏதாவது ஆர்டர் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலராகலாம் ஆர்டர்லாம் ஒன்றும் வராதுங்க. அதுதான் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி தான் வந்து பொருள் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால எனக்கு மனசே வெறுத்து போயிடுச்சுங்க. அதனால் வந்து யூடியூப்பை விட்டு போகலான்னு இருக்கிறேன். போகலாம், யூடியூப்பை வந்து குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா வந்து யாருமே லைக்கும் பண்ணுறது கிடையாது. ஏதாவது கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டைகளுக்கு தாங்க கமெண்ட்டு கேட்பாங்க. இந்த அஞ்சு ரூபா அட்டைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் கமெண்ட்டு கேட்பாங்க. மற்ற இதுக்கெல்லாம் வந்து கமெண்ட் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் வராது. அதனால் இப்போ நான் அந்த அஞ்சு ரூபா அட்டைகள் வந்து இப்போ போடுறது கிடையாதுங்க. ஏன்னா வந்து நான் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறதுனால அதிலே வந்து எனக்கு நிறைய டைம் போயிடுறதுனால சரியான தூக்கம் கிடையாது. அதனால் அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த யூடியூபையே விட்டு போயிடலான் இருக்காங்க. என்னன்னு சொல்லுங்கள், போகலாமா இல்லை ரன் பண்ணலாமா, கை கொடுக்குமா அப்படிங்கிறது சொல்லுங்கள். Thank you.